திமிரொன்று பிடிக்கும், அது என் தமிழுக்காய் மட்டும் இருக்கும். உடலில் ஏறும் முறுக்கெல்லாம் என் தாய்மொழிக்கே ஆன செருக்காக இருக்கும். மொழி ஆயிரம் வந்தாலும் என் தாய்மொழியின் சிறப்பு மாறாதிருக்கும். என் நிலை வந்தாலும் நிலை மாறாமல் நிற்போம். தமிழ் மட்டும்தான் எங்கள் தாய் என்று தயங்காமல் சொல்வோம் என்று கூறியவளாக என் பெயர் ச.நபிலா. நான் 4ஆம் வகுப்பு ஹோலி ஏஞ்சல் பதின்ம பள்ளியில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது பேச போகும் தலைப்பு, சும்மாவா கிடைத்தது சுதந்திரம்? விடுதலை என்று சொன்னாலே நெருப்பில் சுட்ட கோபம் வரும். சுதந்திரம் என்று கேட்டாலே சொத்து பறித்த பயம் வரும். உரிமை என்று பேசினாலே விரட்டி அடித்த வெள்ளையனை திருப்பி அடித்த தமிழனுக்கு ஒற்றுமை தந்தது சுதந்திரம். மனிதன் என்று சொன்னாலே மதிக்காத வெள்ளையனை விரட்டி அடித்த தமிழனுக்கு வீரம் தந்தது சுதந்திரம். அடிமையாக்கி வைத்தவனை 200 வருடம் தாங்கியாச்சு. உறவெல்லாம் சுட்டவனை ஒசத்தியாக்கி பார்த்தாச்சு. உடமையெல்லாம் இழந்தாலும் எதிர்த்து நின்ற தமிழனுக்கு துணிவு தந்தது சுதந்திரம். உயிருக்கெல்லாம் மண் என்று விலை வைத்து, மண்ணிற்கெல்லாம் ஆங்கிலத்தில் பெயர் வைத்து, ஆடை முதல் சோறு வரை மாற்றிவிட்ட வெள்ளையினால் மாறாத பழைய தமிழனின் மானம் தந்தது சுதந்திரம். காக்கை குருவி போல் சுட்டு சுட்டு எறிந்த வெள்ளையனுக்கு இறக்கப் போகிறோம் என தெரிந்தும் மார்பை திருப்பி காட்டிய பழைய தமிழனின் தியாகத்திற்கு கிடைத்தது சுதந்திரம். குமரி முதல் இமயம் வரை ஒற்றை சொல் 130 கோடி மக்களையும் இணைக்கும் என்றால் அந்த வார்த்தை இந்தியா. அடிமையாக வாழ்ந்து மடிந்து போவதை விரும்பாதவர்கள் நமது இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள். தூக்கு கயிறை துச்சமாக எண்ணி முத்தமிட்டன. சிறைச்சாலைகளும் லத்தி கம்பின் தாக்குதலும் அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட வரம். இதெல்லாம் யாருக்காக? வருங்கால சந்ததியான நமக்காக. சுதந்திரம் ஒவ்வொரு மனிதனின் பிறப்புரிமை. சுதந்திரமில்லா வாழ்க்கை கூண்டுக்குள் அடைப்பட்ட கிளியை போன்றது. கூண்டை திறந்ததும் விடுதலை பெற்ற மகிழ்ச்சியில் வானில் சிறகடித்து பறந்து செல்லும் கிளியின் உற்சாகத்தை வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. பறிக்கப்பட்ட சுதந்திரம் மீண்டும் கிடைத்ததால் வந்த மகிழ்ச்சி அது.
இன்று நாம் உண்ணும் கனி நாம் விளைவித்ததல்ல, யாரோ எங்கேயோ எப்போதோ நட்ட மரத்தின் கனியை நாம் இப்பொழுது ருசிக்கிறோம். யாரோ எப்போதோ போட்ட பாதையில் நாம் இன்று சுகமாக பயணிக்கிறோம். இப்படித்தான் நாம் ஒவ்வொருவரும் நம் முன்னோர்களின் உழைப்பால் தியாகத்தால் கிடைத்த பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அன்று நம் முன்னோர்கள் போட்ட விதை நமக்கு பலன் தருகிறது. அதுபோல் அன்று அவர்கள் வெள்ளையர்களிடம் அடி உதை வாங்கி ரத்தம் சிந்தி அரும்பாடுபட்டு பெற்று தந்த சுதந்திரத்தை நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சுதந்திர இந்தியாவில் வாழும் நாம் அடிமை இந்தியாவில் வாழ்ந்த மக்கள் அனுபவித்த அடக்குமுறைகளையும் துயரங்களையும் கேட்டும் படித்தும் அறிந்திருக்கிறோமே தவிர அதை நாம் சந்தித்தது இல்லை. வியாபாரிகள் என்ற பெயரில் 1600ஆம் ஆண்டில் இந்தியாவுக்கு வந்த ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி அங்குள்ள மக்களிடம் நிலவிய ஒற்றுமையின்மையையும் அறியாமையையும் பயன்படுத்தி நாட்டையே பிடித்து கொண்டனர். இதனால் சுமார் 350 ஆண்டுகளாக வெள்ளையர்களிடம் அடிமைப்பட்டு இருக்க வேண்டிய அவநிலை ஏற்பட்டது. அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்காக மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பால கங்காதர திலகர், சர்தார் வல்லபாய் பட்டேல், லால் பகதூர் சாஸ்திரி, மௌலானா ஆசாத், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பெருந்தலைவர் காமராஜர், பகத்சிங், வ.உ. சிதம்பரனார், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற மாபெரும் தலைவர்கள் செய்த தியாகங்களும் அனுபவித்த துயரங்களும் வார்த்தைகளில் அடங்காதவை. ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்திலேயே பலரது வாழ்க்கை கரைந்து போனது. இப்படி எத்தனையோ தலைவர்களின் தியாகத்தால் பிறந்ததுதான் இந்திய சுதந்திரம். கிழக்கிந்திய கம்பெனியின் படையில் இருந்த இந்திய வீரர்களிடம் ஆங்கிலேயர்கள் இன, மத, சமூக ரீதியான பாகுபாடு காட்டினார்கள். குறிப்பாக இந்து மற்றும் இஸ்லாமிய வீரர்கள் தங்கள் மத அடையாளங்களுடன் இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. நெற்றியில் திருநீர் பூசக்கூடாது, தாடி வைக்கக்கூடாது, அளவோடுதான் மீசை வைக்க வேண்டும் என்றும் தலைப்பாகை அணியக்கூடாது என்றும் ஆங்கிலேய வீரர்களை போன்று வட்ட வடிவ தொப்பிதான் அணிய வேண்டும் என்றும் கூறினார்கள்.
இதனால் அவர்களை ஆங்கிலேய அதிகாரிகள் பிரம்படி கொடுத்து கடுமையாக தண்டித்தனர். ஒரே சாவி எல்லா பூட்டுக்கும் பொருந்தாது, ஒரே மருந்து எல்லா நோய்களையும் குணப்படுத்தாது. அதே போல் ஒரே அணுகுமுறை எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாகாது. அகிம்சை முறையில் அறவழியில் போராடி சுதந்திரம் பெற்று தருவது மகாத்மா காந்தியின் கொள்கையாக இருந்தது. அதே சமயம் முல்லை முள்ளாதான் எடுக்க வேண்டும் என்றும் சாத்வீக வழியில் வெள்ளையர்களை விரட்ட முடியாது என்றும் பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய், பிபின் சந்திரபால், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற தலைவர்கள் கருதினார்கள். இந்திய தேசிய இராணுவம் என்ற பெயரில் படை ஒன்றை உருவாக்கி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினார். காந்தியின் அறவழி போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்ததால் ஒரு கட்டத்தில் பணிந்து போவதை விட வேறு வழி இல்லை என்ற நிலை இங்கிலாந்து அரசுக்கு ஏற்பட்டது. அதே சமயம் ஆயுதமேந்தி போராடியவர்களால் ஏற்பட்ட நெருக்கடியும் இரண்டாம் உலக போரினால் ஏற்பட்ட இழப்புகளும் ஆங்கிலேயர்களை சிந்திக்க வைத்தது. இதனால் இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கிவிட்டு மூட்டை முடிச்சுக்களுடன் நாட்டை விட்டு வெளியேறினார்கள் ஆங்கிலேயர்கள். நாடா வீடா என்று வரும்போது நாட்டு நலனே முக்கியம் என்று வாழ்ந்து மறைந்த எத்தனையோ தியாகிகள் இருக்கின்றார்கள். அவர்களின் தன்னலமற்ற தியாகத்தால் தான் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு பொருள் இருக்கும்போது அதன் அருமை தெரியாது, இல்லாத போதுதான் அதன் மகிமை புரியும். சுதந்திரமும் அப்படித்தான். அடிமை இந்தியாவில் வாழ்ந்த மக்கள் சுதந்திரத்தின் அருமையை உணர்ந்திருந்தார்கள். ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற்று சுதந்திரமாக வாழ்வதை தான் லட்சியமாக கருதி கொண்டாடினார்கள். நண்பர்களே, நாம் தான் இத்தேசத்தை தாங்க வேண்டிய தூண்கள். இப்பாரத நாட்டின் அஸ்திவாரம் மிகவும் பலமானது. அந்நாளை நோக்கி நடை கொள்வோம், அதற்கெதிரான தடை வெல்வோம், மனதில் உறுதி கொள்வோம், மறுவாழ்வு பெறுவோம். வாழ்க பாரதம், வாழ்க வையகம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.